வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாம்பன் வந்திருக்கோம். புதிய பாம்பன் பாலத்தோட வேலைப்பாடுகள் எவ்வளோ முடிஞ்சிருக்கு, என்னென்ன ஒர்க்லாம் தொடங்க போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த வீடியோவை நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைய பார்த்தா தான் புதிய பாம்பன் பாலத்தில் எவ்வளோ வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு, என்ன வேலைகள் நடக்க போகுது, இப்போ என்னென்ன வேலைகள் தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு தெரியும். நம்ம மண்டபத்தோட எண்டு ஓகேங்களா, அந்த புதிய பாம்பன் பாலம் தொடங்குதுங்களா, ஸோ அதில் இருந்து எண்டு வரைய கவர் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே என்னென்ன மெட்டீரியல் வந்து கிடக்கு, என்னென்ன வேலைகள் இப்போ தொடங்கியிருக்காங்க, எது வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாமே கவர் ஆகும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாவே பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாகவே தெரியும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மண்டபத்தோட எண்டு ஓகேங்களா, மண்டபத்தோட எண்டு புதிய பாம்பன் பாலத்தோட தொடக்க பகுதிகளில் தான். ஸோ இங்கே என்ன வேலைகள்லாம் இப்போ நடக்குதுன்னா, முன்னாடி இந்த இடங்கள்ல இந்த கம்பிகள் மட்டும்தான் வச்சுருந்தாங்க, தெரியுதுங்களா? ஸ்ட்ரைட்டாக இருக்கிற கம்பிகள் மட்டும் வச்சுருந்தாங்க. பட் இப்போ வந்து அந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான மெட்டீரியலை வந்து எல்லா கம்பத்துலேயும், அதாவது பாம்பன் பாலத்தோட பாதி தூரம் வரைய இதை வந்து வச்சுருக்காங்க. இனிமேல் கொஞ்சம் அதிகமாக அந்த சைடு இருக்கிற தூண்களையும் வைப்பாங்க. இப்போதைக்கு இந்த சின்ன சின்ன வேலைகள் வந்து மண்டபத்தோட எண்டு பகுதிகளில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? ஸோ மண்டபத்திலேருந்து அங்கே வர்றதுல பாதி தூரத்தில் இருந்தால் இந்த கம்பியை நட்டியிருக்காங்க. ஸோ அந்த கம்பிகளுக்கு மேலே வச்சு இப்போ புதிய பாம்பன் பாலத்தோட பாதி தூரம் வரைய இந்த கம்பிகளுக்கு மேலே அந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான மெட்டீரியலை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல நடந்து அங்கே போய் உங்களுக்கு வியூ காட்டுறேன். ஏன்னா அங்கே என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, வேறு ஏதாவது வேலைகள் நடக்குதா அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம். அங்கேருந்து புதிய பாம்பன் பாலத்தை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இங்கேருந்து நீங்கள் பழைய ரயில் பாலத்தை வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் பழைய ரயில் பாலம். ஸோ அதை இன்னுமே எடுக்கலை, அப்படியே தான் வச்சுருக்காங்க. ஸோ அதை எடுக்கிறதுக்கெலாம் இன்னும் நாட்கள் ஆகலாம் ஓகேங்களா. அப்படியே லேசாக முன்னாடி போயிட்டு உங்களுக்கு வியூ எல்லாமே காட்டுறேன். ஸோ இங்கேருந்து புதிய பாம்பன் பாலத்தை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக நம்ம பார்க்கும்போது இந்த ட்ராக்கில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அந்த வேலைகள் எல்லாம் முடித்து இந்த எலக்ட்ரிக்கல் கம்பி மேலே அதை ஃபிக்ஸ் பண்ணுற வேலைகள் தான் இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி சென்ட்ரு பிரிட்ஜ்லேயுமே டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் ரொம்பவே நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே அங்கே போய் பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பஸ் பாலத்தில் வந்து சைடு வழியாக தண்ணி போகும். ஸோ அந்த தண்ணியில் ஏதோ பைப்பில் வந்து ஓட்டை விழுந்து தண்ணி வந்து கடலில் கலந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ வந்து பார்த்தது. ஏன்னா பாம்பன் பாலத்தை கடந்து தான் அந்த தண்ணி வந்து தீவுக்குள்ளேயே வரும் ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புதிய ரயில் பாலத்தோட தூண். ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க இது வந்து டபுள் ட்ராக்காக வருமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒரு ட்ராக்கு போட்டதுக்கப்புறம் எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்களுமே பார்த்துக்கிறீங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய தூணாக தான் போட்டிருக்காங்க. பட் இப்போதைக்கு ப்ராஜெக்ட் வந்து சிங்கிள் ட்ராக் தான். சிங்கிள் ட்ராக்கில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டபுள் ட்ராக் வந்து போடுவாங்க ஓகேங்களா. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு டாப் செக்மெண்ட் எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக காட்டுறேன். ஏன்னா ரொம்ப பேர் இங்கேருந்து பாம்பன் பாலத்தை பார்க்குறதுக்கு ஆசைப்பட்றாங்க. சில வீடியோக்களில் நம்ம முன்னாடியே கொடுத்துருவோம். பஸ் பாலத்துலேருந்தே கவர் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ நீங்கள் அங்கே போயும் போடுங்க, அங்கேருந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கேருந்து போடும்போது ரொம்ப பேர் விரும்பி பார்க்குறாங்க. அதுக்காகவே நம்ம இப்போ இங்கேருந்து வீடியோ வந்து கவர் பண்ணியிருக்கோம். இங்கே என்னென்ன வேலைகள் இப்போதைக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பார்த்தீங்க. அதிகபட்சம் இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் சம்மந்தமான வேலைகள் தான் புதிய பாம்பன் பாலத்தோட தொடக்கத்தில் நடந்திருக்கு. பட் சென்ட்ரல் பிரிட்ஜில் வந்து பரவாயில்லாத வேலைகள் நடந்திருக்கு. அந்த வேலைகள் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு போய் காட்டுறேன். தெரியுதுங்களா எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு? தூணில் ஒரு ட்ராக் ஃபிக்ஸ் பண்ண பின்னாடி இன்னொரு ட்ராக் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான அவ்வளோ கேப் இருக்குது. ஸோ இன்னொரு ட்ராக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து இங்கேருந்து அந்த பழைய ரயில் பாலத்தை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சின்னதாக தெரியும், அதோட தூண்களுமே கம்மியாக இருக்கும். பட் புதிய ரயில் பாலம் வந்து நல்லா பெருசாக தான் போட்டிருக்காங்க. பார்க்கலாம் எவ்வளோ வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறத. ஏன்னா ட்ரெயின் ஓடின பின்னாடி தான் தெரியும். இப்போ நம்ம என்னன்னாலும் சொல்லலாம், ட்ரெயின் ஓடின பின்னாடி நல்லா இருக்கணும். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்து நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு போயிடுவோம். அங்கே என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே நான் வந்து காட்டிடுறேன். ஸோ சென்ட்ரல் பிரிட்ஜில் வந்தோம்னா நமக்கு டாப் செக்மெண்ட், அதாவது லாஸ்ட் டைம் வந்து டாப் செக்மெண்ட்டில் டவுன் பார்ட் வச்சுருந்தாங்க. அது உள்ளே வந்து மோட்ரு வச்சுருந்தாங்க, ரெண்டு ராட்சச மோட்ரு வச்சுருந்தாங்க. ஏன்னா அந்த மோட்ரு தான் லிஃப்ட்டை வந்து லிஃப்ட் பண்ணுறது. இப்போ டாப் செக்மெண்ட் ஒன்றை வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸே பண்ணிட்டாங்க, தெரியுதுங்களா? டவுன் பார்ட் மட்டும் இருந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த மோட்ரு வச்சாங்க. இப்போ மேலே மூடியும் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒன்று க்ளோஸ் பண்ண பின்னாடி ரொம்பவே அழகாக இருக்குது. உங்களுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது சின்னதாக தெரியலாம் அந்த டாப் செக்மெண்ட். ஆனால் நம்ம டாப் செக்மெண்ட் வந்து ஆல்ரெடியே தரைப்பகுதிகளில் இருக்கும்போது ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கோம், அது எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டாப் செக்மெண்ட் வச்சதுக்கப்புறம் புதிய ரயில் பாலம் எப்படி இருக்குன்னா பாம்பன் பஸ் பாலத்தை விட உயரமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து மண்டபத்தோட பகுதிகளிலேருந்து நான் சொன்னேன்ல, அந்த கம்பிகளில் மேலே வந்து எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான மெட்டீரியல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பாதி தூரம் வரைய வச்சுருக்காங்க, இங்கிட்ட எல்லாம் வைப்பாங்க. அதை நம்ம அடுத்த வாரம் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தூணில் நமக்கு வந்து டாப் செக்மெண்ட் வச்ச மாதிரி ஆப்போசிட் தூண்லேயும் டாப் செக்மெண்ட்டுக்கான டவுன் பார்ட்டை வந்து வச்சுட்டாங்க. ஸோ இது எல்லாமே லாஸ்ட் வீக் பார்க்கும்போது எதுவுமே நடக்கலை. ஏன்னா இந்த தூணில் வந்து டவுன் பார்ட்டுமே வைக்கலை, கவுண்டர் வெயிட்டுமே வைக்காம தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் வெயிட்டும் வச்சுட்டாங்க, தெரியுதுங்களா? ஸோ அந்த சென்டரில் இருக்கிற அந்த சப்போர்ட் கவுண்டர் வெயிட்டும் வச்சுட்டாங்க. அதுக்கு மேலே வந்து டவுன் பார்ட்டும் வச்சுட்டாங்க. இப்போதைக்கு அந்த தூணில் வந்து அதிகப்படியான ஒர்க்குகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப பேர் நிற்கிறத வந்து நம்மளே பார்க்க முடியுது. உங்களுக்கு இன்னுமே டீட்டெயிலாக வந்து இந்த பக்கமும் காட்டுறேன். அந்த சைடு இருந்து பார்க்கும்போதும் பாம்பன் அந்த புதிய பாலத்தோட தூண்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே உங்களுக்கு நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த சென்ட்ரல் லிஃப்ட்டுக்கான வேலைகள் எதுவும் நடந்த மாதிரி தெரில. ஜஸ்ட் வந்து அந்த தூண்கள் மட்டும் இரும்பாலான ஒரு சின்ன சின்ன தூண்களை சென்டரில் வச்சுருந்தாங்க, அது அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதை எதுவுமே பண்ணலை. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு தூணில் வந்து டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியலை கம்ப்ளீட்டாக வச்சுட்டாங்க. இந்த தூணில் வந்து டாப் செக்மெண்ட்டுக்கான டவுன் பார்ட் மட்டும் வச்சுருக்காங்க. ஆனால் இதற்கான மெட்டீரியல் எல்லாம் வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறத நம்ம தரைப்பகுதிகளில் போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ மெட்டீரியல் வந்து கிடக்குன்னு. ஏன்னா மெட்டீரியல் வந்துருச்சுன்னா அப்போ இதையுமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ டாப் செக்மெண்ட் க்ளோஸ் ஆயிடுச்சுனாவே அடுத்து லிஃப்ட்டை மூவ் பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துடும். இப்போ வந்து டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் போகிறனால லிஃப்ட்டு அதே இடத்துல தான் இருக்குது. ஓகேங்களா?
அதுக்கப்புறமும் உங்களுக்கு ஆப்போசிட்டில் அங்கிட்டு போயும் இங்கே வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நான் வந்து டீட்டெயிலாக காட்டுறேன். அதனால நம்மளோட வீடியோவை கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருங்க. வீடியோ எவ்வளோ நல்லா வந்திருக்கு, கிளாரிட்டியாக இருக்கா, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நல்லா புரியுதா இந்த வீடியோவுக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா மட்டும்தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து தெளிவாக கொடுக்க முடியும். லாஸ்ட் வீடியோவில் சில பேர் கமெண்ட் பண்ணது, நீங்கள் வந்து வேகமாக வந்து கேமராவை திருப்பிடுறீங்க, எங்களுக்கு டீட்டெயிலாக புரிய மாட்டேங்குது, சொல்கிறது ஓகே, பட் வேகமாக திருப்பிடுறது நல்லா இல்லை, கொஞ்சம் ஸ்லோவாக திருப்புங்கன்னு சொன்னதுனால இந்த டைமு ரொம்ப ஸ்மூத்தாக தான் நம்ம வந்து வீடியோ எடுத்திருக்கோம். வீடியோ எப்படி நல்லா வந்திருக்கா, கிளாரிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து சொல்லுங்கள். ஸோ ஒரு தூணை நீங்கள் பார்த்தீங்க கம்ப்ளீட் ஆனதை நம்ம இந்த சைட்லேருந்து கவர் பண்ணி காட்டுறோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வேலைகள் கண்டினியூவாக நடந்துக்கிட்டே இருக்குது. சாட்டர்டே சண்டேலாம் எதுவும் பார்க்குறதில்ல, ஃபுல்லாக வேலைகள் போய்கிட்டே தான் இருக்குது. எவ்வளோ வேகமாக முடியுமோ அவ்வளோ வேகமாக இந்த பாலத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கான வேலைகள் போய்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? தெரியுதுங்களா எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ புதிய பாம்பன் ரயில் பாலத்தில் சென்ட்ரல் பிரிட்ஜில் எவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லிஃப்ட்டு அதே இடத்துல தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதை மூவ் பண்ணலை. அது மாதிரி நமக்கு அந்த லிஃப்ட்டு மூவ் ஆன இடங்களில் பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணாங்கல்ல, அந்த பாலங்கள் நம்ம லாஸ்ட் பார்த்தோம்ல அதே இடத்துல தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பாலங்களுக்கு சைடில் இருக்கிற அந்த ட்ராக் நடந்து போகிறதுக்கான பாதையை வந்து வகுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பாதை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோலேயே நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு சின்னதாக தெரியும், ஆனால் பக்கத்தில் பார்த்தோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்ப அகலமாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட்டு இங்கேருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா தரைப்பகுதிக்கு போயிடலாம். அங்கே வேறு என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, அங்கே வேறு என்ன வேலைகள் முக்கியமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம். இங்கே வந்து என்னென்னா லிஃப்ட் நகர்ந்த இடங்களில் பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த சைடுக்கு தேவையான மெட்டீரியலை வந்து லிஃப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி அதில் வந்து டாப் செக்மெண்ட்டுக்கான டாப் பார்ட் இருக்குது பாருங்கள். அதாவது டவுன் பார்ட் வந்து ஒரு தூணில் வச்சுட்டாங்க, அந்த சைடு தூக்கி வைக்கிறாங்களா, அதுக்கடுத்து அந்த சைடு இருக்கிற அந்த டாப் பார்ட் தான் ஒரு தூணுக்கு மேலே வரப்போகுது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு தூணு கம்ப்ளீட் ஆன பின்னாடி உங்களுக்கு டாப் செக்மெண்ட்னா என்னன்னு சொல்கிறது தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து இந்த சைடும் அது மாதிரியே வைக்கணும். ஏன்னா இதுக்குள்ளேயும் அதே மோட்ரு மாதிரி வச்சு அதுதான் லிஃப்ட் பண்ணும். ஓகேங்களா? எல்லா இன்ஃபர்மேஷனுமே அந்த டாப் செக்மெண்ட்டுக்குள்ளே தான் வரப்போகுது. ஸோ அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி அந்த டாப் செக்மெண்ட்டுக்கு தேவையான அந்த உள்ளே வைக்கிற அந்த மோட்டர் தெரியுதுங்களா? ஸோ அந்த மோட்டருமே வந்துருச்சு. அதையுமே நான் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக காட்டுறேன். ஸோ தரைப்பகுதி வரைய பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போதைக்கு பாம்பனோட 100 அதாவது 99 தூண் இருக்கும். 100வது தூண் தரைப்பகுதியை வந்து தட்டிடும். ஓகேங்களா? இதுதான் அந்த மோட்டர். ஸோ ரெண்டு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ரெண்டு ரோலருமே இந்த டாப் செக்மெண்ட்டில் வரப்போகுது. உள்ளே வச்சு அதில் கம்பி மாதிரி வச்சு தான் இந்த லிஃப்ட்டை வந்து லிஃப்ட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு எல்லா மெட்டீரியலுமே இங்கே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக பாம்பன் புதிய ரயில் பாலத்தோட டாப் டு எண்டு என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு, எவ்வளோ வேலைகள் இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருக்குது, கிளாரிட்டியாக இருக்குது, இன்ஃபர்மேஷனாக இருக்குன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணிவிடுங்க. யாரெல்லாம் புதிய பாம்பன் பாலத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, எப்போ ஓப்பன் ஆக போகுதுன்னு தெரியலேன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.